ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சக்தி டிஎன்பிசிலேருந்து. இப்போ சிந்துவெளி நாகரிகமில் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஒரு 40 கொஷின்ஸ் வந்து பார்த்தோம். அதில் அடிக்கடி கேட்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்த யார் கண்டுபிடிச்சாங்க, எப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி அடிக்கடி ப்ரீவியஸ் இயரில் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரியா? புக்கில் வந்து கொடுக்கல, ஒரு ஹராப்பாவும் மொஹஞ்சதாரோவும் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க, மற்றதெல்லாம் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. சரியா? ஸ்கூல் புக்கில். அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதெல்லாம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக இது மேட்ச்சில் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நான் ஷார்ட்கட் சொல்கிறேன், நோட்டில் வந்து ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? கொஷின் கேட்டால் ஒரு மார்க் வந்து நம்ம ஈஸியாக அடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஹராப்பா யார் கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயாராம் சஹானி. ஹரப்பாவை யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா தயாராம் சஹானி அவர்கள் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. எப்போ அப்படின்னா 1921. இது உங்களுக்கே தெரியும். சரி, ஹராப்பா அப்பா வந்து தயங்குறாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹராப்பா ஆர்பி தயாராம் சஹானி அப்படின்னா அப்பா தயங்குறாரு.
நெக்ஸ்ட்டு செகண்ட் ஒன் பாருங்கள், மொகஞ்சதாரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டி பானர்ஜி வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. இயர் என்ன அப்படின்னா 1921 ஹராப்பா. அதுக்கு அடுத்த வருஷமே மொகஞ்சதாரோ வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க 1922. சரி, மொகஞ்சதாரோவை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பானர்ஜி. முகம் வந்து முகத்தை பார்த்துக்கிட்டே பானம் வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, பானர்ஜி. ஓகேவாப்பா? சரி, நெக்ஸ்ட்டு கோட்ஜி ஆம்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜி மஜும்தார் வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? 1929. எப்போ? 1929 கோட்ஜி ஆம்ரி. இதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா கோட்டிங் போடுறாங்க, தார் ரோட்டில் போயிட்டு கோட்டிங் போடுறாங்க. ஓகேவா? ஆம்ரி தார் ரோட்டில் போயிட்டு கோட்டிங்கு ஆம். ஓகேவா? கோட்டிங் போட்டிங்களா அப்படின்னு கேட்குறாங்க தார் ரோட்டில், ஆ போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா? அப்போ கோட்ஜி ஆம்ரின்னு கேட்டாங்கன்னா என்ன வரும்? MG Majumdar. Next fourth one Dholavira அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேபி ஜோஷி. எப்பன்னா 1968. ஓகேவா? டோலவிரா அப்படின்னா ஜோசி. டோலம் வந்து எப்படி அடிக்கிறாங்கன்னா இந்த தாளம் டோலம் சொல்லி சொல்லுவாங்களா, டோல் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டோலக்கு டோலக்குன்னு வரும் இல்லையா? அப்போ ஜோரா அடிக்கிறாங்க. ஓகேவா? ஜோரா அடிக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஜோசி 1968. ஓகேவா? 6 to 8 மணிக்கெல்லாம் டக்குன்னு தாள் அடிக்க வந்து போயிடுவாங்க, தோல் அடிக்க வந்து போயிடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது லோத்தல். லோத்தல் எஸ்ஆர் ராவு 1957 கண்டுபிடிச்சிருப்பாங்க. 1757 வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. லோத்தல் யாருப்பா? எஸ்ஆர் ராவு 1957 இதை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. சரி, லோத்தல்னாலே தெரியும், சப்பனிடும் தளம், கப்பல் கட்டும் தளம் சொல்லி ஸ்கூல் புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. என்னன்னா அந்த தளத்தை வந்து அந்த கப்பல் கட்டும் தளம், சப்பனிடும் தளம், கப்பல் வந்து ராவோட ராவா ராண்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ லோத்தல்னா உங்களுக்கு ஞாபகம் வருது ராவு. ஓகேவா? அப்போ கப்பலை எடுத்துகிட்டு போயிட்டாங்கனாலே நமக்கு 7.5 தான். சரியா? கப்பலை எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா 7.5 தான். அப்போ 1957 ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாமா? அடுத்தது பாருங்கள், காளிபங்கன் அப்படின்னா பிபி லால் 1957. லோத்தலுக்கு அப்புறம் என்ன வருது அப்படின்னா காளிபங்கன். 57 லோத்தல் அப்படின்னா 59 காளிபங்கன். லாலிபப் வாங்கி காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? லாலிபப்பு ஒரோட ஓகேவா? லாலிபப் ஒரு லாலிபப் 10 ரூபா, 10க்கு முன்னாடி 9 ஞாபகம் வச்சுக்கோங்க, 10 ரூபா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ லாலிபப் வாங்கி காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா?
அடுத்தது பனவாலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் பிஸ்து 1974. சரியா? இப்போ பனவாலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் இருந்தால் பீஸ்ட் படம் பார்க்க போகலாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பிஸ்து. ஓகேவா? பணம் இருந்தால் பீஸ்ட் படம் பார்க்க போகலாம். பிஸ்து எவ்வளோ? 74 ரூபாய் பீஸ்டோட டிக்கெட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்தது பாருங்கள், ஆலம் கீர்பூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத் சேப் சமாஜ். ஆலம் கீர்பூர் யார் வருவாங்க? பாரத் சேப் சமாஜ் 1953. சரியா? ஆலம் எடுக்கலை அப்படின்னா உன்னை சமாதி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஆலம் ஞாபகம் சமாஜ் ஞாபகம் வரும், சமாதி பண்ணிடுவேன். சரியா? அடுத்தது சர்கோட்ரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேபி சோஜி. சாரு ஜோரா இருக்கார். சார் எப்படி இருக்காரு? ஜோரா இருக்கார். சாரு ஜோரா இருக்கார். அப்போ 1964, 64 வயசுலேயே சாரு ஜோரா இருக்கார். 74 அப்படின்னா பணம் இருந்தால் பீஸ்ட் படம் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அடுத்தது ராகர்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமரேந்திரநாத். ராகர்கி யார் வருவாங்கன்னா அமரேந்திரநாத். சரியா? காரில் போனால் அமர்ந்துக்கிட்டு தான் போகணும், காரு அமரு. ஓகேவா? அப்போ ராகர்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமரேந்திரநாத். அடுத்தது ரூபார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யக்னதத்த சர்மா. ஓகேவா? சட்டுன்னு ரூபாலாம் காமிக்க மாட்டாங்க. சர்மா அப்படின்னா சட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சட்டுன்னு ரூபார்லாம் காமிக்க மாட்டாங்க. சரியா? இல்லை சட்டுன்னு பாருக்கெலாம் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. 53, 1953. ஓகே. அடுத்தது தோலவீரா பாருங்க, ஆர்எஸ் பித்து ஜோபி ஜோசி. தோலவீரா அப்படின்னா தோலவீரா ஆர்எஸ் பித்து, அதுக்கப்புறம் ஜேபி ஜோசி. தோலம் வந்து ஜோரா அடிப்பாங்க. இது ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. 1985லேருந்து 1990 வரைக்கும். குள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்எல் ஸ்டீஃபன். குள்ளமாக இருக்கவங்களுக்கு புண்ணு வந்து ஆறவே ஆறாது ஞாபகம் வச்சுக்கோங்க. குள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்எல் ஸ்டீஃபன். ஷான்குதாரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷான்குதாரோனாலும் மஜும்தார் தான் வருவாங்க. ஓகேவா? ஷான் தார் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ 1931. ஷார்ட்கட்டை ரீகேப் பார்க்கலாம். ஹராப்பா எப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ஹராப்பா அப்பானாலே தயங்குறாரு. அப்போ தயாராம் சஹானி 1921 வந்து ஹராப்பா வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அடுத்தது மொகஞ்சதாரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகம்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரணும்? பேனர்ஜி. சரியா? நம்ம முகத்தை பேனர் போட்டு அடிக்கிறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை முகத்தை பார்க்கும்போது வானம் குடிச்சிட்டே இருக்காங்க. அப்போ ஹராப்பாக்கு அடுத்தது மொகஞ்சதாரோ 1922. அடுத்தது கோட்ஜி ஆம்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜி மதிம்தார். ஒரு கோட்டிங் எங்கே விட்றாங்கன்னா தார் ரோட்டில் விட்றாங்க. விட்டுட்டிங்களான்னு கேட்டால் ஆமுன்னு சொல்கிறாங்க. சரியா? அப்போ 1929. அடுத்து தோலவீரா அப்படின்னா ஜோரா அடிப்பாங்கன்னு சொன்னால் ஜேபி ஜோசி 68. அடுத்து லோத்தல் அப்படின்னா ராவோட ராவா திருந்துட்டு போயிட்டாங்க. அப்போ எஸ்ஆர் ராவ் 1957. காளிபங்கன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபி லால். லாலிபப் வந்து காலி ஆயிடுச்சு. லாலிபப்போட விலை எவ்வளோ? 10, 10க்கு முன்னாடி 9. அப்போ 1959ன்னு வரும். அடுத்தது பனவாலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் பிஸ்ட். பனவாலி அப்படின்னா பணம் இருந்தால் பீஸ்ட் படம் பார்க்க போகலாம். டிக்கெட் எவ்வளோ? 74 ரூபான்னு சொல்லி சொன்னேன். அடுத்தது ஆலம் கீர்பூர். ஓகேவா? ஆலம் கீர்பூர் ஆலம் எடுக்கல அப்படின்னா சமாத் பண்ணிடுவேன். அப்போ பாரத் சேப் சமாஜ். ஓகே. அடுத்து சார்கோட்ரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் வந்து ஜோரார், சாரி சுர்கோட்ரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேபி ஜோசி.
சுர்ருன்னா சாரு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜோராக இருக்காங்க. 1964 வயசுல. 74னா பீஸ்ட் படம், 64னா சாரு. அது ராகர்கி காரில் போனால் அமர்ந்துட்டு போகணும், அப்போ அமரேந்திரநாத். ரூபார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யக்னதத்து சர்மா. ஓகேவா? பாரில் போயிட்டு, ஓகேவா, ஷர்மா, பாரில் போயிட்டு ஷவர்மா கேட்குறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாரு ஷவர்மா. அடுத்தது தோலவிரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஸ்து ஜோசி. தோலவிரா தான் ஜோசின்னு ஏற்கனவே பார்த்துட்டோம். தோலவிரா ஜோசி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். குள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட புண்ணு ஆறவே ஆறாது, அப்போ ஆர்எல் ஸ்டீஃபின். குள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட புண்ணு வந்து ஆறவே ஆறாது, ஆர்எல் ஸ்டீஃபின் வந்து வருவாங்க. அடுத்தது சான்குதாரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஜிம்தார். ஷான்குதாரோ அப்படின்னா மஜிம்தார், ஷான் தார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், மஜிம்தார். ஓகேவாப்பா? இப்போ நான் கொஷின் கேட்குறேன், உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வருதா அப்படின்னு சொல்லி கீழே பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோத்தலை யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஷின் என்ன, லோத்தலை யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். First question Lothal. லோத்தல்னாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? அடுத்தது செகண்ட் கொஷின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளிபங்கன். ஓகேவா? காளிபங்கன் இதெல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட்பா, அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்காங்க மேட்ச் the ஃபாலோவிங்கில், அதுக்காக தான் நான் வந்து சொன்னேன். சரியா? அடுத்தது காளிபங்கன் என்ன வரும் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனவாலி. பனவாலி ஓகே, பணம்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? பணம் இருந்தால் எங்கே போகலாம், எவ்வளோ டிக்கெட்டு. சரியா? பணம் இருந்தால் எங்கே போகலாம் சொன்ன ஷார்ட்கட் ஞாபகம் வந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குள்ளி. குள்ளி என்ன வரும், யார் கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 4 கொஷின்ஸ் மட்டும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன ஷார்ட்கட் உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த 4 கொஷின் நான் சொல்லும் போது லோத்தல்னா டக்குன்னு உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும், எஸ்ஆர் ராவ்னு வரும். காளிபங்கன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாலிபப்பு காலி ஆயிடுச்சு 9ன்னு சொன்னேன், 1959. அடுத்து பணவாளி அப்படின்னா பணம் இருந்தால் பீஸ்ட் படம் பார்க்க போகலாம், 74. குள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட புண்ணு வந்து ஆறவே ஆறாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரியா? ஒரு சிலத்துக்கு வந்து இயர் படிச்சுக்கோங்க, ஒரு சிலத்துக்கு அப்படியே ஆப்ஷன் வச்சு நம்ம ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.